ராமனுக்கும் தமிழர்களுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்றும் சம்பந்தம் இருக்கு என்றும் சர்ச்சையான இருவேறு கருத்துக்கள் உள்ள நிலையில் அதற்கான ஆதாரம் ஏதாவது இருக்கின்றதா என்று பார்க்கும் பொழுது, மாறன் என்ற தமிழ் பெயரிலிருந்து வந்ததுதான் ராமன் என்ற பெயரும் 18ஆம் நூற்றாண்டில் திருவருட்பிரகாச வள்ளலார் எழுதிய திருவருட்பா செய்யுளிலும், காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோவிலில் உள்ள காமாட்சி அம்மன் சன்னதியில் கிடைத்த கல்வெட்டிலும், திருநெல்வேலி மாவட்டம் நான்குநேரியில் மனோன்மணீஸ்வரர் ஆலயத்திலும் திருப்புகழிலும், சமணர்கள் காப்பியமான சிலப்பதிகாரத்திலும், சங்ககால நூல்களான புறநானூறு, அகநானூறு, பழமொழி நானூறிலும் இன்னும் பிற சங்ககால இலக்கியத்திலும் ராமனை பற்றி குறிப்பு உள்ளது. தமிழகத்தில் ராமனுக்காக கோவில்கள் பல உள்ளது. இப்படி சங்ககாலம் தொட்டே ராமர் கோவில் தமிழகத்தில் இருந்ததற்கான பல ஆதாரங்கள் இருக்கு. விரிவான வீடியோக்கு லிங்க் இருக்குது, பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.